Madurai மாவட்டம் திருமங்கலத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு விவசாயிகளின் குறைகள் குறித்து பேசுகையில், பயிர்களை காட்டு விலங்குகள் சேதப்படுத்தினால் வேளாண்மை துறைக்கு உடனே தகவல் தெரிவித்து அவர்களிடம் சான்று வாங்கி வனத்துறையிடம் நஷ்டஈடு கேட்பதற்கு விவசாயிகள் மனு செய்யலாம் என பேசினார். பின்னர் திருப்பரங்குன்றத்தில் நடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் அவர் பேசுகையில், கோயில் நிலங்களில் உள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். மேலும் தண்ணீர் வரத்து உள்ள ஓடை ஆக்கிரமிப்பை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அகற்றி வாய்க்கால்களை பாதுகாக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்வில் விவசாய சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க சார். உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
ஆ, என்ன தப்புன்னு சொல்லுங்க. இந்த திருப்பரங்குன்ற கம்மா இருக்கு பார்த்தீங்களா? இந்த கம்மாயிலிருந்து இந்த விளக்கநகருக்குள்ள மூணு பார் மூணு சர்வே நம்பர்ல இருபத்தி நாலு பார் ரெண்டு சர்வே நம்பர்ல ஓடை என்ன செய்யுது, நேரா போய் நூறு ஏக்கருக்கு பாயுது. ஆனால் அந்த ஓடையை ஆக்கிரமித்து அநேகர் வீடு கட்டினாங்க. இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் இதை கவனம் செலுத்தி இதை தடுக்கல. நீ கம்மாய் தான் பாத்துருக்கீங்க. ஏன் ஓடை போய் பாருங்க, இந்த விளக்கண எல்லா நாளுக்கும் பாருங்க. இந்த ஓடை அடைச்சனால வீடு கட்டினால விளக்கண முழுசும் தண்ணி வந்துருச்சு. இனி வருங்காலங்கள்ல இங்க இருங்க, நூத்தி நாற்பது கோடி நம்ம இருக்கோம் இந்தியாவுல. விவசாயம் தான் அதிகமா என்ன செய்ய போகுது வருங்காலத்துல இருக்க போகுது. அப்ப இந்த கம்மாயில இருந்து அங்க போற வழி பூரா மூணு வாரம் மூணு கம்மாய ஆக்கிரமிச்சு தண்ணிய போகல. அங்க நூறு ஏக்கர் இருக்கு, நூறு ஏக்கர் இருக்கு. அந்த நூறு ஏக்கருக்கு தண்ணி போக விடாம இங்க அடைச்சிருக்காங்க. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் கிடையாது, தாசில்தார். நான் முதல்ல நான் சார் எனக்கு அந்த மூணு வாரம் சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஆக்ஷன் எடுத்து உடனே குரூப்ல போட்டேன். அதனால நான் சாருக்கு ஒரு அப்துல் கலாம் இயக்கத்தின் சார்பாக நான் நன்றி தெரிவிக்கிறேன். வாங்க சார், வாங்க சார், தைரியமா சொல்லலாம். இல்ல சார்.